வணக்கம் அன்பார்ந்த பக்தர்களே, இன்றைய ஆன்மீக பயணத்தில் நாம் செல்லப்போகும் தலம் கரமடை ரங்கநாதசுவாமி கோவில், கோயம்புத்தூரின் பெருமையை சொல்லிக் காட்டும் ஒரு புனித இடம். ஸ்தல வரலாறு. கரமடை கிராமம் பசுமையும் நதிகளும் சூழ்ந்த அழகிய பகுதி. புராண கதைகளின்படி இங்குள்ள காட்டில் ஒரு வேளாளர் குடும்பத்தினர் நிலம் உழும்போது ரங்கநாதசுவாமி சிலை கண்டுபிடிக்கப்பட்டது. அதன்பின் அங்கே கோவில் கட்டப்பட்டு கரமடை ரங்கநாதசுவாமி என்று பக்தர்கள் வணங்கத் தொடங்கினர். மூலவர் பெருமாள் ரங்கநாதசுவாமி அடியை மடக்கி ஆதிசேஷன் பாம்பின் மேல் சாய்ந்து அருள்புரியும் திருக்கோலத்தில். தாயார் ரங்கநாயகி தாயார். பெருமாளின் திருமேனி காட்சி பக்தர்களின் மனதை அமைதிப்படுத்தும் வண்ணம். ஓம் சிறப்புகள். இங்கு சிவபெருமான் மற்றும் விஷ்ணு பக்தர்கள் இருவரும் சமமாக வழிபடும் தலம். ரங்கநாத சுவாமி தன்னுடைய தரிசனத்தில் பங்கேற்பவர்களின் பாவங்களை நீக்கி நல்லொழுக்கம் அளிப்பார் என்று நம்பப்படுகிறது. திருமணத்தடை, பிள்ளை பேறு, தொழில் முன்னேற்றம் வேண்டுவோர் இங்கு வந்து பிரார்த்தனை செய்கிறார்கள். விழாக்கள். வைகுண்ட ஏகாதசி கோவிலின் மிகப்பெரிய திருவிழா. பங்குனி உத்திரம் மற்றும் பவித்திர உற்சவம் சிறப்பாக நடத்தப்படுகிறது. வருடம் முழுவதும் தோமாலை, பவளக்கவசம், சப்பர உற்சவம் போன்ற அலங்காரங்கள் நடைபெறும். கோவில் அமைப்பு. அழகான ராஜகோபுரமுடைய கோவில். உள்பிரகாரத்தில் ஆஞ்சநேயர் சன்னதி, கருடாழ்வார், ஆழ்வார்கள் ஆகியோரின் ஆலயங்களும் உள்ளன. பெருமாள் சந்நிதி அழகிய சாய்ந்த திருக்கோலத்தில் மிகுந்த அமைதியுடன் காட்சி தருகிறார். எப்படி செல்வது? கோயம்புத்தூர் நகரத்திலிருந்து இருபத்தைந்து கிலோமீட்டர் தூரத்தில் மேட்டுப்பாளையம் சாலையில் கரமடை அமைந்துள்ளது. ரயில், பஸ் மற்றும் சாலை வசதிகள் எளிதாக கிடைக்கின்றன. பக்தர்களின் அனுபவம். பல பக்தர்கள் கூறுவது, இந்த கரமடை ரங்கநாத சுவாமி தரிசனம் செய்தவுடன் மன அழுத்தம் குறைகிறது, வேலைகள் சுலபமாக முடிகிறது என்று. முக்கியமாக திருமணத்திற்காக விரும்பும் இளைஞர்கள் இங்கு வந்து வேண்டிக் கொண்டால் விரைவில் நல்ல நிமித்தங்கள் நடக்கும் என்று நம்பப்படுகிறது. அன்பான பக்தர்களே, இன்று நாம் கண்டது கரமடை ரங்கநாதசுவாமி கோவிலின் மகிமை. ஒருமுறை இந்த தலத்தை தரிசிக்க சென்றால் பெருமாள் நம் வாழ்க்கையை வளமும் நம்பிக்கையும் நிறைந்ததாக மாற்றுவார். உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்காதீர்கள்.